கோவில் நிலத்தை மீட்க கோரி பாஜக தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி மன்னிப்பு கேட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசியல்வாதிகள் ஊழல் வழக்கில் நீதிமன்றம் சென்று வந்த நிலையில் அரசு அதிகாரிகள், அதுவும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் கோர்ட்டுக்கு தற்போது செல்வது ஆட்சியின் செயல்திறனை காட்டுவதாகவே பார்க்கப்படுகிறது. கடலூர் மாவட்டம் கூத்தப்பாக்கம் கிராமத்தில் உள்ள தேவநாத சுவாமி கோயிலுக்கு சொந்தமான மூன்று புள்ளி நாற்பது ஏக்கர் நிலத்தில் அமைந்துள்ள புனித ஜோசப் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியை அப்புறப்படுத்த கோரி பாஜகவின் ஆன்மீக மற்றும் கோயில் மேம்பாட்டு பிரிவின் மாநில செயலாளர் வினோத் ராகவேந்திரன் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பள்ளியை அப்புறப்படுத்தி அந்த நிலத்தை கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் பள்ளிக்கு மாற்று இடம் ஒதுக்க வேண்டும் என்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி தமிழக வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி, இந்து சமய அறநிலையத்துறை செயலாளர் சந்திரமோகன், அறநிலையத்துறை ஆணையர் ஸ்ரீதர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிவி ஆதித்ய செந்தில்குமார், அறநிலையத்துறை இணை ஆணையர் பரணிதரன், கோயில் செயல் அலுவலர் வெங்கடகிருஷ்ணன் ஆகியோருக்கு எதிராக வினோத் ராகவேந்திரன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கானது தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி சுந்தர்மோகன் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வினோத் ராகவேந்திரன் மனுவில் குறிப்பிட்டிருந்த அமுதா, மதுமதி, சந்திரமோகன், ஸ்ரீதர், சிபி ஆதித்யா, செந்தில்குமார், பரணிதரன், வெங்கடகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். அவர்கள் தரப்பில் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாததற்கு மன்னிப்பு கோரி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதனை அடுத்து தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் புவனகிரி தாலுகா பெரியப்பட்டு கிராமத்தில் அப்பள்ளிக்கு நான்கு புள்ளி எழுபத்தி மூணு ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். ஆனால் ஏற்கனவே பள்ளி இருக்கும் இடத்திலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அந்த பகுதியில் சாலை வசதி ஏதுமில்லை என்றும் குவாரி வேலைகள் நடைபெறுவதாகவும் பள்ளி தரப்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடலூர் நகர்ப்புற பகுதியிலேயே ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் நிலம் ஒதுக்கி தர வேண்டும் எனவும் பள்ளி நிர்வாகம் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை பரிசீலித்த நீதிபதிகள் புதிய இடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் வேறு இடம் ஒதுக்க கோரி அரசிடம் விண்ணப்பிக்குமாறு பள்ளி நிர்வாகத்திற்கு நீதிபதிகள் அறிவுறுத்தியதோடு அதனை பரிசீலிக்கும்படி வருவாய்த்துறை செயலாளருக்கும் உத்தரவிட்டனர். மேலும் அதிகாரிகளுக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கையும் முடித்து வைத்தனர். இந்த நிலையில்தான் அறநிலையத்துறை செய்ய வேண்டிய வேலையை பாஜக செய்வதாகவும் பெயர் அளவில் மட்டுமே அவர் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறார் என்றும் அதிகாரிகள் யாரின் பேச்சை கேட்டு நீதிமன்றத்தை அவமதித்தார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.